வணக்கம், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். சென்னை மூலக்கடையில் என்னுடைய ஆஃபீஸ் இருக்குது, muslim maanthirigam. என் பேர் hazarath deen. இந்த லேடிஸுங்களுக்கு வந்து ஆனால் உடனே எனக்கு வந்து கை காலெல்லாம் உடம்பு வலி இருக்குது, உடம்பு ரொம்ப வலியாக இருக்குது, கை கால் வலி இருக்குது, தூங்கி எந்திரிச்ச உடனே தலை ரொம்ப பாரமாக இருக்குது, இந்த கழுத்தா முட்டையெல்லாம் வலி வலி இருக்குது, சோல்டரெல்லாம் வலி இருக்குது, எனக்கு எப்போவுமே இதுமாரி எந்நேரமும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு உடம்புல வலி இருந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு ஒன்றும் வேலை செய்ய முடியல, சா சரியாக சாப்பிட முடியல, தூங்க முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ கம்ப்ளைண்ட் வந்து வந்துகிட்டே இருக்குது. எனக்கும் கால்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, எதனா ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. ஒன்று, இது வந்து ரெண்டு மூணு விஷயத்துல கூட சொல்லலாம். ஒன்று, நமக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருந்தால் இந்தமாரி உடம்புல பாகங்கள் எல்லாம் வலி எடுக்கும், தலை வலி எடுக்கும், தலை வலி இது இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து சூனியம் உங்களுக்கு யாராவது பண்ணி இருந்தாங்கன்னா இந்த மாரி உடம்பு கை கால் வலி, இந்த தலை சுத்தல், இந்த கண்ணுக்கு பார்வை குறையிறது, தலை முடி கொட்டுறது, இந்த மாரி வயிற்றுல வந்து வயிறு வலி, அடி வயிற்றுல வலி இருக்கிறது, மாதவிடாய் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து சூன்யம் வச்சுருந்தாங்கன்னா இதுவும் உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு போக வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, லேடிஸுங்க வந்து தலை வாடுறாங்க இல்லையா, தலை வாரிட்டு அதில் வர சிக்கு முடி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை வந்து சேர்த்து வைக்கிறாங்க. ஒன்று, அதை வந்து பள்ளம் தோண்டி புதைச்சிடணும், இல்லைன்னா எரிச்சிடணும். இதுதான் பண்ணால் அதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, தலை முடி எடுத்தோடனே லைட்டாக அப்படியே சுற்றிட்டு சீப்பில் இருக்கிறதுல மொத்தமாக வாரிட்டு என்ன பண்ணுறாங்க, குப்பையில் போட்டுறாங்க. அப்படி போடக்கூடாது. அப்படி போடுறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா இது வந்து என்ன சொல்கிறது, நமக்கு நம்மளுடைய முடி நம்ம முடி எதில் உருவாகுது, நம்மளுடைய ரத்தத்தில் உருவாகுது. அந்த நம்ம போடுறதுல வந்து சில நல்ல நல்ல காற்றுலேருந்து கெட்ட காற்று முதல் கொண்டு நம்மளை சுற்றி வைப்ரேட் ஓடிட்டே இருக்கும். உங்கள் உடம்புல ரத்தத்தில் உருவாகிற, நம்ம உடம்புல ஒரு ரத்தத்தில் உருவாகிறது தான் நம்ம தலைமுடி. அந்த தலைமுடியை நம்ம தூக்கி அசால்ட்டாக போட்டோம்னா அந்த நேரத்தில் எந்த ஒரு காற்றோ பேயோ பிசாசோ எதையாவது ஒன்று அதோடைய ஸ்மெல் அதை எடுத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதோடைய எஃபெக்ட் கூட உங்களுக்கு இருக்கும், புரியுதுங்களா? அப்படி இருந்தால் கூட இந்த மாரி பிரச்சனைகள்லாம் வரும். தலைவலி, உடம்பு கை கால் வலி, அடி வயிற்றுல வலி, யாரோ சூனியம் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, கெட்ட கெட்ட கனவாக வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இதில் சார்ந்தது தான். அது தலைமுடின்றது வந்து நம்மளுக்கு ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கு நான் அதுவும் இல்லாமல் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தலைமுடி வந்து விற்கிறாங்க. ஏன்னா அதை எடுத்து சுற்றி சுற்றி பிளாஸ்டிக் கவரில் வச்சுட்டு வந்தால் ஐம்பது கிராமுக்கு நம்ம ஐம்பது ரூபா தரேன், நூறு கிராம் நூறுரூவா தரேன்னு சொல்லி இப்போ தெருவிலெல்லாம் வராங்க. அது அவங்க தொழில், அதுக்காக நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியுதுன்றாங்க. நம்மளுக்கு விவரம் தெரிஞ்சு அந்த மாதிரி ஆளுங்கிட்ட சரி யார்கிட்டையும் சரி நம்ம முடி கொடுக்கவும் கூடாது, அதை பற்றி நம்ம அதை பகிர்க்கவும் கூடாது. நம்ம முடி இருந்ததா மீந்துச்சுன்னா ஒன்றுச்சுன்னா அந்த சிக்கு முடி இருந்ததா எல்லாத்தையும் முடி போட்டு வைங்க, ஒரு பள்ளம் தோண்டி புதைச்சிருங்க, இல்லைன்னா எரிச்சிருங்க. ஏன்னாக்கா மனிதனோட ஆயிலோட வந்து அதிகபட்ச ஆயில் வந்து நம்ம தலைமுடிக்கு இருக்குது.
மனிதன் அதிகபட்சம் உங்களுக்கு எழுபது வருஷம், நல்லா அந்த காலத்தில் வாழ்ந்தால் கூட எழுபது எண்பது வருஷம் வரைக்கும் வாழலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நாற்பது ஐம்பது ஆண்டதே பெரிய விஷயம். இவங்களுக்கெல்லாம் ஆயுளே கிடையாது நமக்கு. ஆனால் முடிக்கு அப்படி கிடையாது. நீங்கள் பள்ளம் தோண்டி புதைச்சிட்டிங்கன்னா இரநூறு வருஷம் கழித்து நீங்கள் எடுத்தால் கூட அந்த முடி அப்படியே தான் இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா முடிக்கு அழிவு கிடையாது. அப்படியாப்பட்ட முடியை நம்ம என்ன பண்ணுறோம்னா கேர்லெஸ்ஸாக தூக்கி வெளியே போட்டுருவோம். போட்டுட்டு அவஸ்தைப்படுறோம், எங்களுக்கு இந்த மாதிரி இது அடிக்குது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அப்புறம் அந்த முடியை வந்து எப்போவுமே வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. எதுனா இருந்ததா உடனே நீங்கள் பள்ளம் தோண்டி போட்டுருங்க, இல்லை எரிச்சிருங்க. இது எப்படி எரிக்குது? வெறும் நாத்தம்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல ஒரு மொத்தமாக சேர்த்து குப்பையாக போட்டு எரிச்சிருங்க, தெரியாது. தயவுசெய்து முடியை பெண்கள்லாம் சொல்லி போடக்கூடாது. ஏன்னா சொல்லுவாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க, இந்த சூனியம் பண்ணுறவங்கெல்லாம் வந்து ஒன்று தலைமுடி இருக்கா, காலடி மண் இருக்கா, பழைய துணி இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாமே கேட்பாங்க. அதே மாதிரி தான் இந்த பழைய துணியும் சரி, நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, இது தட்டுக்காரங்களுக்கு கொடுத்தா அவங்க வந்து நமக்கு எதாவது வேணாலும் கொடுப்பாங்க. ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டோ இல்லை டப்போ எதையாவது ஒன்று நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த ஆசைக்கு என்ன பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட இருக்கிற பழைய புடவைகள், பழைய சாரி எதாவது இருந்தாலும் சரி, அதை தூக்கி என்ன பண்ணுறோம், நம்ம கொடுத்துட்றோம். தயவுசெய்து அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு கொடுத்துறாதீங்க. ஏன்னா யார் என்ன வேணாலும் எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் பண்ணலாம். அவங்க உங்களுக்கு தேவையான நேரத்தில் நம்ம பொருள் நம்மளே கொடுத்துட்றோம். அதை நம்ம கொடுத்துட்டு நம்மளே அவஸ்தைப்படுறோம். அது என்னடா இது, அது யோசனை பண்ண மாட்டேன்றாங்க. நமக்கு அந்த நேரத்தில் அவங்க கொடுக்குற அந்த பிளாஸ்டிக் டப்பா மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஸோ அது பின்னாடி இருக்கிற பிரச்சனைகள் நமக்கு தெரியல. இப்போது தலைமுடி முக்கியமாக ஒரு மாந்திரிகத்துக்கு முக்கியமான தேவைப்படுது தலைமுடி, அவங்க யூஸ் பண்ண துணி, இது ரெண்டுமே மஸ்ட்டு. நம்ம என்ன பண்ணுறோம், அது ரெண்டுமே அந்த கேர்லெஸ்ஸாக தூக்கி வெளியே போட்டுருவோம். அதை பண்ணாதீங்க தயவுசெய்து, சரிங்களா? எதையாவது உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, பேய் பிசாசு இந்தமாரி சூனியங்கள் எதனா எடுக்கணும் கொல்லணும், இல்லை வீட்டு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேன், நீங்கள் வந்து தாராளமாக என்னை கால் பண்ணுங்கள். நான் கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க, திருப்பி நானே உங்களுக்கு ரிட்டர்ன் கால் பண்ணுவேன். மிஸ் கால் இருந்துச்சுன்னா ஒரு மணி நேரம் இல்லை மறுநாள் கழிச்சு கூட உங்களுக்கு நான் ரிட்டர்ன் கால் பண்ணி ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு தாராளமாக என்னை கால் பண்ணுங்கள். நம்பர் இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், டிஸ்பிளேல கூட நம்பர் வரும் உங்களுக்கு. தாராளமாக என்னை கால் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் தயவுசெய்து. ஏன்னா ஷேரிங்ன்றது வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க இந்த காணொலி, அடுத்தவங்க யாருக்காவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டால் அவங்க பார்த்துப்பாங்க. உங்களுக்கு தேவை, நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு தேவைப்படலாம், படாமல் கூட இருக்கலாம், மற்றவங்களுக்கு தேவைப்படும் இல்லையா? அதனால் கொஞ்சம் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? வணக்கம்.